hair oil, அப்பச்சி hair oil, தாத்தா hair oil, ஐயா hair oil, rabbit hair oil, பூனை ஹேர் ஆயில், எலி ஹேர் ஆயில், எல்லா வந்து ஹேர் ஆயிலும் வந்துடும். சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஏன் வருது அப்படின்னா, ஏமாறும் மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றும் கூட்டம் ஏமாற்றி கொண்டே தான் இருக்கும். சரிங்களா? ஸோ நீங்களாம் வந்து டவரா வந்து காலியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் சரி, இங்கேருந்து இங்கே வளர்ந்துருக்குன்னு சரி சொன்னாலும் சரி, இங்கேருந்து பூமிக்கு வளர்ந்துருக்குன்னு சொன்னாலும் சரி, எல்லாத்துக்குமே உடனே போய் டிஎம், அவங்க இவங்க என்ன கேட்குறது லிங்க்குன்றது, அவங்க வந்து டிஎம் பண்ணுங்க. ஏன்னா இப்போ ஓப்பனாக வந்து விலையை சொல்லணும், நூறு ஓப்பனாக விலையை சொன்னால் ஓடிடுவாங்கல்ல. அதனால நூறு கிராம் எண்ணெய் நானூறுரூவாய்க்கு வாங்குற அளவுக்கு அந்த எண்ணெயில் என்ன இருக்குது? வெறும் தேங்காய் எண்ணெய் ஒரு பாட்டில் அடைச்சி ரெண்டு இதை போட்டு மருதாணி, இது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு காய வச்சு அந்த எண்ணெயில் போட்டு கேட்டால் கரண்டியை போட்டு கிண்டுறாங்க கிண்டுறாங்க கிண்டுறான்னு அண்டால போட்டு கிண்டுறாங்களாம். டன் கணக்கில் சேல் ஆகுதான். பிரான்ச் ஒன்று, பிரான்ச் டூ, பிரான்ச் த்ரீ. இந்த வீடியோ பார்க்குறது கூட உங்களுக்கு டைம் இருக்கா? ஏன்னா அதுலேயே ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா ஓடிறீங்கல்ல ஸ்கிப் பண்ணிட்டு. உங்களுக்குலாம் வந்து ஒன்று வந்து ஆபாசம் இருக்கணும், இல்லைனா வந்து நல்லா ஏமாற்றணும். அது மட்டும் தான் ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்கல்ல சிலர்லாம். எல்லாத்தையும் சொல்ல சிலர் தான் சொல்கிறேன். ஏன்னா நல்ல விஷயங்களை பார்க்குற நிறைய பேர் இருக்காங்க. ஏன்